வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். தீய தூண்டுதல்களும் சிந்தனைகளும், அதாவது ஒரு சாதகர் ஸ்ரீ அன்னை கிட்ட கேட்கும் கேள்விகள். ஸ்ரீ அன்னையே, நாங்கள் உம்மிடம் வரும்போது எவ்வளவு நல்லவர்களாக இருக்க முடியுமோ அவ்வளவு நல்லவர்களாக இருக்க விரும்புகின்றோம். அதாவது மிக நல்ல சிந்தனைகளுடன் வர விரும்புகின்றோம். ஆனால் பெரும்பாலும் அதற்கு மாறாக பகலில் எங்களிடம் இருந்த எல்லா தீய தூண்டுதல்களும் தீய சிந்தனைகளும் முன்னாடி நிற்குது. ஒருவேளை நீங்கள் அவற்றை நீக்கி விடுவதற்கு வசதியாக அவை வருகின்றதா என்று, அவை வந்தால் அவற்றை அர்ப்பணித்து அவை உங்களிடம் நீங்க வேண்டும் என்று கேட்கலாம். அதுவே தான் காரணமாக இருக்குமோ என்று சாதகர் தனக்குத்தானே ஸ்ரீ அன்னை கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க. அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, குறைகளை மறைப்பதில் பயனில்லை. அவற்றை பின்னால் தள்ளி ஒரு திரை போட்டு மூடிவிட்டு நான் திருந்தி விட்டேன், நான் நல்லவனாக மாறிவிட்டேன் என்று தன்னுடைய நிலைமையை உள்ளது உள்ளபடியே தெரிந்து கொள்வது நல்லது. அதாவது தீய எண்ணங்கள் தீய குணங்கள் இருக்கும். ஸ்ரீ அன்னைக்கிட்ட வரும்போது அதை மறைச்சிடுவாங்க. பின்னாடி திரை போட்டு மூடினா கூட ஸ்ரீ அன்னையின் கண்களுக்கு அனைத்துமே தெரியும். அந்த சாதகர் அப்படிதான் சொல்கிறாரு, என்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாமே உங்ககிட்ட வரும்போது முன்னாடி நிற்குது. ஒரு சமயம் அது உங்களை நீங்கள் அதை அந்த தீய குணங்களை நீங்கள் அழிச்சிடுவீங்கன்னு அது முன்னாடி நிற்குதான்னு எனக்கு தெரியலன்னு கேட்குறதுக்கு ஸ்ரீ அன்னை இந்த பதில் சொல்கிறாங்க. ஒரு திரையை போட்டு விட்டால் அவை இல்லாமல் போய்விடுமா? தன்னுடைய நிலைமையை உள்ளது உள்ளபடியே தெரிந்து கொள்வது நல்லது. தனது தவறான வாழ்வை விட்டுவிட ஆயத்தமாக இருந்தால் அதுவே நல்லது. சிலவங்க நான் நல்லது செய்கிறேன், நான் கெட்ட குணத்தை விட்டுட்டேன், என்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை விட்டுட்டேன்வாங்க. ஆனால் அவங்க கிட்ட இருக்கிற குணங்கள் கெட்ட பழக்கங்கள் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதை முழுமையாக வேரோடு அறுத்து எறிய வேண்டும்.
அவங்க வந்து அதை தான் அதை பின்பக்கம் அவங்க கிட்ட இருக்கிற குணம் வந்து ஸ்ரீ அன்னை வந்து பார்க்கும் பொழுது அது முன்னே நிற்குது. ஸ்ரீ அன்னை கண்களுக்கு அவர்கிட்ட இருக்கிற அந்த மறைக்கப்பட்ட குணங்கள் வந்து அவங்க கண்ணுக்கு தெரிகின்றது. அதை தான் சொல்லப்படுகின்றது இந்த பதிவில். நீ என்னிடம் வரும்பொழுது எல்லாம் தீய இயக்கங்களும் மேலே வந்து தங்களை காட்டிக்கொள்ள நீ அனுமதித்து அவற்றை அர்ப்பணித்தால் நான் இப்படிதான் இருக்கின்றேன் என்று சொல்லி அதே சமயம் அப்படி இருக்கக்கூடாது என்கின்ற ஆர்வமும் இருந்தால் நீ என் முன்னாடி நிற்கும் அந்த வினாடி மிக அதிக பயனுள்ளதாக இருக்கும்ட்டு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஆம், சில வினாடிகளில் அந்த தீய இயக்கங்களை நீக்கி விடுவதற்காக உதவியை நீ பெற்று விடலாம். மாறாக நீ ஒரு சிறிய புனிதவான் மாதிரி வந்துவிட்டு ஒன்றையும் பெற்றுக்கொள்ளாமல் திருப்தியோடு போய்விட்டாயானால் அதனால் அதிக பயனில்லை என்று சொல்கிறாங்க ஸ்ரீ அன்னை. உயர் உணர்வு அவ்வாறு செயல்படுகிறது. முன்பு ஒளி இல்லாத இடத்தில் ஒளியை கொண்டு வரும் ஒளிக்கதிரை போன்றது அது. உன்னை பொறுத்த வரையில் அந்த தவறான இயக்கத்தை நீக்க விரும்பும் உள்நிலையில் நீ இருக்க வேண்டும். அதை ஒட்டி பிடித்து கொள்ள விரும்பக்கூடாது. அதை உன்னிடம் இருந்து முழுமையாக நீக்க வேண்டும். மனப்பூர்வமாக விரும்புவாயானால் அது அப்படி முன்னால் வருவது மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இதில் அர்த்தங்கள் அதிகமாக இருக்கும், காரணங்கள் ஸ்ரீ அன்னை வந்து மிக தெளிவாக அழகாக, இது வந்து சாதகருக்கு மட்டும் இல்லை, அன்பர்கள் அனைவருக்குமே ஸ்ரீ அன்னை இந்த பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட உரையாடல் பகுதியிலேருந்து தான் இந்த பகுதியிலேருந்து அந்த நூலில் இருந்து தான் ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். அதனால் நம்ம தெரிஞ்சிட்டோம், நம்ம கிட்ட மனிதனாக பிறந்தான் ஏதாவது ஒரு கெட்ட குணம் இருக்கும், அதை வந்து நம் முழுமையாக விட்டுவிட வேண்டும். நம்ம அதை வந்து மறைச்சி வாழ்வதோ மறைத்து ஸ்ரீ அன்னையிடம் நம்ம பிரார்த்தனை செய்வதில் எவ்வித பயனும் இல்லை. நம்ம கிட்ட விழுந்து போக மாட்டேங்குது அந்த கெட்ட குணம்னா ஸ்ரீ அன்னை படத்தின் முன்பு, திருவுருவ படத்தின் முன்பு அமர்ந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யுங்க. என்னிடம் உள்ள அத்தனை தீய எண்ணங்களும் தீய குணங்களும் என்னிடம் இருந்து வேரோடு அழித்து விடுங்கள். நான் உங்கள் குழந்தை, நான் உங்கள் வழியில தான் நான் நடக்கணும் என்று மனமாற நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்ரீ அன்னையை உங்களிடம் உள்ள அத்தனை தீய சக்திகளையும் அழித்து உங்களை நல்ல ஒரு ஆத்மாவாக அவங்க வந்து செய்வாங்க. அதை தான் ஸ்ரீ அன்னை வந்து இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இனியாவது உங்களுக்கு இந்த பதிவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறைக்கு இரு முறை கேளுங்க, கண்டிப்பாக இந்த பதிவோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.